என்ன பசங்களா, இனி ரெண்டு மாதம் ஸ்கூலுக்கு லீவு தான், ஒரே ஜாலியாக இருக்கீங்களா?
ஜாலியாலாம் ஒன்றும் இல்லை, சேடாக தான் இருக்கேன்.
ஆமாம், நானும் சேடாக தான் இருக்கேன்.
என்னாச்சு, எப்பவும் லீவ் விட்டால் செம்ம ஹாப்பியாக இருப்பீங்க?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இனிமேல் பார்க்க முடியாதுல்ல ரெண்டு மாதம்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன்.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸும் சொன்னதும் தான் ஒன்று ஞாபகம் வருது. ஏசப்பா ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி ஃப்ரெண்ட்ஸ் பற்றிலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம சொல்லித் தரட்டுமா?
இது என்ன கேள்வி, கண்டிப்பாக சொல்லித்தாங்க.
சீராக் ஞானம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இன்சொல் நண்பர் தொகையை பெருக்கும், பண்பான பேச்சு உன் மதிப்பை உயர்த்தும். அனைவரோடும் நட்புடன் பழகு, ஆனால் ஆயிரத்தில் ஒருவரே உனக்கு ஆலோசகராய் இருக்கட்டும். ஆய்ந்து நட்புக்குள் நண்பரையும் விரைவில் நம்பிவிடாதே.
கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கம்மா.
உங்கள் எல்லார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம். ஆனால் இப்போ உங்கள் கிளாஸில் ஒரு தேர்ட்டி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோயேன். தேர்ட்டி பேர் கூடயும் நீ ஹாப்பியாக பேசணும், ஜாலியாக இருக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆனால் அந்த தேர்ட்டி பேரும் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை இல்லையா, அந்த மாதிரி தான். அந்த தேர்ட்டி பேர் சொல்கிறதையும் நீ வந்து கேட்கக்கூடாது. தேர்ட்டியில் உனக்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க யாருன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க தான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அண்ட் அடுத்தது எல்லாரையும் கூடயும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், ஆனால் எல்லாரையும் நம்பவும் கூடாது.
இவ்வளோதானாமா, வேற இல்லையா?
இன்னும் நிறைய இருக்குது, ஏசப்பா நிறைய சொல்லியிருக்காங்க. நாளைக்கு உங்களுக்கு அம்மா இன்னும் நிறைய சொல்லித்தரேன்.
Okay okay.